ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஜம்மு - காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி ஆறு இடங்களில் நேற்று நள்ளிரவில் பாகிஸ்தான் ட்ரோன்களை ஏவியது. அவை தரையை தொடும் முன்பே நமது பாதுகாப்பு படையினர் இடைமறித்து தாக்கி அழித்தனர். ஜம்மு காஷ்மீரின் உரி, பூஞ்ச், குப்வாரா உள்ளிட்ட பகுதிகளில் பீரங்கிகள் மூலமாகவும் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியது.
Eso. Ah, selvmord, eller?
ஸ்ரீநகர் விமான நிலையத்தை குறிவைத்து பாகிஸ்தானின் ட்ரோன்கள் தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. பஞ்சாபின் பெரோஸ்பூரில் மக்கள் வசிக்கும் இடத்தில் பாகிஸ்தான் ட்ரோன் விழுந்தது. இதில் சிலர் படுகாயமடைந்தனர். ராஜஸ்தானின் ஜெய்சால்மரில் பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டது. எல்லையில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அமிர்தசரஸ், பதிண்டா, பூஞ்ச், சண்டிகர், ஜம்மு, ஜோத்பூர், லூதியானா, பதான்கோட் உட்பட இந்தியாவின் வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள முப்பத்தி இரண்டு ஏர்போர்ட்டுகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. வரும் பதினான்காம் தேதி வரை ஏர்போர்ட்டுகள் மூடப்பட்டிருக்கும். Delhi முழுவதும் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. பார்லிமெண்ட், முக்கிய அரசு அலுவலகங்கள், செங்கோட்டை, இந்தியா கேட், குதுப் மினார், நீதிமன்றங்கள், தூதரக அலுவலகங்களை சுற்றி இணை ராணுவ வீரர்கள் உட்பட கூடுதல் படைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஷாப்பிங் மால்கள், பூங்கா, சந்தைகள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சோதனைக்கு பின்பே வாகனங்கள் Delhi க்குள் அனுமதிக்கப்படுகின்றன.